உள்ளூராட்சி சபைகள் நிறுவுவதற்கான இறுதி கட்டத்திற்கு வந்திருக்கின்றோம். ஆனால் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் தொடர்பாக முழுமையான கெசட் நோட்டிஃபிகேஷன், அரச வர்த்தமானி அறிவித்தல் முழுமையாக இன்னும் வந்து சேரவில்லை. அரச வர்த்தமானி அறிவித்தல் வந்ததுக்கு பிற்பாடு தான் மாகாண உள்ளூராட்சி சபை ஆணையாளர் CLG என்று சொல்லக்கூடிய கமிஷன் ஆஃப் லோக்கல் கவர்மெண்ட் என்று சொல்லக்கூடியவரால் அந்தந்த பிரதேச சபையினுடைய, நகர சபையினுடைய, மாநகர சபையினுடைய உறுப்பினர்களுக்கான கடிதங்கள் அனுப்பப்பட வேண்டும். அந்த கடிதங்கள் அனுப்பி ஒரு வார காலத்திற்குள் அந்த கூட்டம் ஒன்று அந்த முதலாவது தலைவரை தெரிவு செய்கிற தேர்தலோ அல்லது அப்படியான விடயங்கள் நடைபெறும் என்று எதிர்பார்க்கின்றோம். ஆகவே அந்த வகையில் முதலாவதாக இந்த தேர்தல் ஆணையாளரிடமிருந்து முழுமையான உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களுடைய பெயர் விவரங்கள் அரச வர்த்தமானியில் வெளியிடப்பட்டதுக்கு பிற்பாடு தான் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்பது தொடங்கும். ஆகவே அந்த வகையில் எனது அறிவு கட்டின வகையில் இந்த முதலாவது கூட்டங்கள் நடைபெறுவது 2ஆம் தேதி அல்ல, நிச்சயமாக அது ஒரு வாரமோ 10 நாட்களோ பின்னுக்கு தள்ளி போகலாம் என்று நான் கருதுகின்றேன். அவ்வாறு தான் இப்பொழுது அந்த விடயங்கள் நகர்ந்து கொண்டிருப்பதாக தெரிகின்றது. ஆகவே இதற்கிடையில் ஏற்கனவே ஒவ்வொரு கட்சிக்கும் எத்தனை ஆசனங்கள் என்று வெளிவந்திருக்கக்கூடிய நிலையில் தமிழ் தேசிய பரப்பில் உள்ளவர்கள் பல பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையில், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையில், தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையில் என்று சொல்லி இப்படி பல்வேறுபட்ட கூட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது. பத்திரிகையிலும் செய்தி வந்திருக்கின்றது. இந்த மூன்று தரப்பும் பார்த்தோமாக இருந்தால் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது 107க்கு 107 ஆசனங்களை பெற்றிருக்கிறது என்பதும், அதே போல் தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போன்றவையும் ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்ன ஒரு விடயம் இருக்கின்றது. ஆகவே அந்த வகையில் இவை எவ்வாறு ஏற்கனவே நாங்கள் இந்த கட்சிகளுடன் பேசுகின்ற பொழுது இதனை எவ்வாறு நாங்கள் செயற்படுத்துவது என்ற விடயங்களை பற்றி பேசியிருந்தாலும் இறுதியான முடிவுகள் எதுவும் எட்டப்படவில்லை. ஆனாலும் கூட பல விஷயங்களில் நாங்கள் ஒருங்கிணைந்து போவதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை பல கட்சிகளும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நாங்களும் அது தொடர்பாக குறிப்பிட்டிருக்கின்றோம். முக்கியமாக நாங்கள் ஒரு கொள்கை ரீதியான ஒரு உடன்பாட்டுக்கு வருவதற்கான அது சம்பந்தமான கலந்துரையாடல்கள் என்பதும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது என்ற ஒரு விடயம் இருக்கிறது. தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய CVK Sivagnanam அவர்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வைத்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. குறைந்தபட்சம் கூட அவர்களுக்கு எந்த ஒரு இடத்தையும் நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது. ஆகவே அவர்கள் தங்களுக்கு எந்த விதமான நிபந்தனைகளுமின்றி ஆதரவு தெரிவிக்க வேண்டும். மாற்றீடாக நாங்கள் அவர்களுக்கு எதனையும் செய்ய முடியாது என்ற தனது கருத்தை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய இணைத்தலைவர்கள் ஒருவரான திரு சித்தார்த்தன் அவர்களுக்கு அவர் கூறியிருக்கின்றார். அப்போ ஆகவே அந்த வகையில் அவர்களை பொறுத்தவரையில் ஒரு எந்த விதமான கேள்வி நியாயங்களும் இல்லாமல் அவர்கள் கேட்கிற ஆதரவை கொடுத்தால் அவர்களுக்கு போதுமானது என்ற ஒரு கருத்தை தான் அவர்கள் பிரதிபலிக்கின்றார்கள். ஆனால் அதே சமயம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்பது கூட்டாக செயற்படுவதற்கு தயாராக இருக்கிறது. ஆனால் அது தொடர்பான சில கொள்கை முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று அந்த கொள்கை ரீதியான விடயங்களை நாங்களும் அவர்களும் பேசியிருக்கின்றோம். அந்த பேச்சுவார்த்தைகள் என்பது முழுமையாக முற்றுப்பெறவில்லை. நிச்சயமாக அடுத்த ஓரிரு நாட்களுக்குள் அந்த பேச்சுவார்த்தைகள் ஒரு முடிவுக்கு வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான அந்த நிலவரங்கள் தோன்றும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதே சமயம் ஒரு விடயத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்பது தெளிவாக இருக்கிறது. வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் முக்கியமாக ஆளுந்தரப்போ அல்லது ஏனைய சிங்கள கட்சிகளோ ஆட்சி அமைப்பதற்கான ஒரு நிலவரத்தை தோற்றுவிக்க கூடாது என்பதில் நாங்கள் அனைவரும் மிக தெளிவாக இருக்கின்றோம். ஆகவே எங்களை பொறுத்தவரையில் வடக்கு கிழக்கு தமிழ் உள்ளூராட்சி சபைகளில் ஒரு சில இடங்களில் சிங்கள சபைகள் இருக்கலாம். தமிழ் உள்ளூராட்சி சபைகளை பொறுத்தவரையில் நாங்கள் ஒருமித்து நின்று அந்த சபைகளை நாங்கள் தமிழ் தேசிய பரப்பிலுடைய கட்சிகளுக்கு இடம் கொண்டு வருவதில் நிச்சயமாக நாங்கள் அந்த விடயத்தில் தெளிவாக இருக்கின்றோம். அதனுடைய பொருள் ஏனைய கட்சி ஒரே கட்சி எல்லாவற்றையும் கொண்டு போவது என்பதாக இருக்க முடியாது. ஆகவே சகலரும் இணைந்து இதனை எப்படி இந்த ஆட்சி அதிகாரங்களை கொண்டு நடத்தலாம் என்ற ஒரு விடயம் இருக்கிறது. அது தொடர்பாக நிச்சயமாக அடுத்த 2-3 நாட்களுக்குள் ஒரு தெளிவான முடிவை நாங்கள் எட்டுவோம். சபைகள் கூடுகின்ற பொழுது நிச்சயமாக ஒரு தெளிந்த முடிவுடன் இந்த சபைகள் என்பது கூட்டப்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.